புத்திசாலி ஆந்தை மற்றும் ஆர்வமுள்ள அணில். ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில் ஆலிவர் என்ற புத்திசாலித்தனமான வயதான ஆந்தையும் சாமி என்ற ஆர்வமுள்ள சிறிய அணிலும் வசித்து வந்தன. ஆலிவர் ஒரு ஞானி. அவரது ஆலோசனையை பெறுவதற்காக தொலைதூரத்தில் இருந்து விலங்குகள் வரும். சாமி எப்போதும் கேள்விகளால் நிறைந்தவர் மற்றும் காட்டில் ஒவ்வொரு மூலையும் ஆராய்வதை விரும்பினார். ஒரு காலையில் சாமி மரங்களுக்கு நடுவே ஓடிக்கொண்டிருந்த போது ஆலிவர் ஒரு உயரமான கிளையில் அமர்ந்து ஆழ்ந்த சிந்தனையில் கண்களை மூடிக்கொண்டிருந்ததை கவனித்தார். புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தில் இருந்த சாமி ஆலிவரிடம் சென்று, உங்களின் ஞானத்தின் ரகசியத்தை எனக்கு கற்பிக்க முடியுமா என்று கேட்டார். ஆலிவர் கண்களை திறந்து சிரித்து, ஞானம் கேட்பதிலும் கவனிப்பதிலுமிருந்து வருகிறது. அதனை உண்மையாக புரிந்து கொள்ள நீங்கள் பொறுமையையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியது. சாமி குழப்பத்துடன் தலையை சாய்த்தார். சாமி, பொறுமையா? எனக்கு இப்போதே அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். ஆலிவர் மென்மையாக சிரித்து, வாருங்கள், நான் காட்டுகிறேன் என்று சாமியை காடுகளின் அமைதியான பகுதிக்கு அழைத்துச் சென்றது. அங்கு ஒரு சிறிய விதை தரையில் கிடந்தது. இந்த விதை ஒரு வலிமை மிக்க ஓக் மரமாக மாறும் திறனை கொண்டுள்ளது. ஆனால் அது ஒரே இரவில் வளர முடியாது. இதற்கு நேரம், கவனிப்பு மற்றும் பொறுமை தேவை என்று ஆலிவர் விளக்கினார். சாமி முகம் சுளித்து, ஆனால் நான் இப்போது மரத்தை பார்க்க விரும்புகிறேன் என்று கேட்டது. ஆலிவர் தலையசைத்து, அதுதான் சவால். இந்த விதையைப் போலவே ஞானமும் மெதுவாக வளர்கிறது. நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை கேளுங்கள். உங்களை சுற்றியுள்ள உலகத்தை கவனியுங்கள். சிந்திக்க நேரம் ஒதுக்குங்கள். காலப்போக்கில் நீங்களும் அறிவாளியாக வளர்வீர்கள் என்று ஆலிவர் கூறியது. சாமி இதை பற்றி ஒரு கணம் யோசித்தது. தான் ஒரு விஷயத்திலிருந்து இன்னொரு விஷயத்திற்கு விரைந்து செல்வதை உணர்ந்தது. சாமி உண்மையிலேயே கேட்கவோ அல்லது கவனிக்கவோ நேரம் ஒதுக்கவில்லை. அன்று முதல் சாமி வேகத்தை குறைத்து தன்னை சுற்றியுள்ள உலகத்தை கவனிக்க முடிவு செய்தார். நாட்கள் வாரங்களாக மாறியது. சாமி இதுவரை பார்த்திராத விஷயங்களை கவனிக்க ஆரம்பித்தது.
இலைகள் காற்றில் சலசலக்கும் விதம், இரவில் நட்சத்திரங்களின் வடிவங்கள் மற்றும் மரங்களின் அமைதியான வலிமை. காட்டில் உள்ள மற்ற விலங்குகளின் கதைகளையும் அறிவுரைகளையும் அவர் மிகவும் கவனமாக கேட்கத் தொடங்கினார். ஒரு நாள் சாமி ஆலிவரிடம் திரும்பி வந்து, எனக்கு இப்போது புரிகிறது என்று கூறியது. ஞானம் என்பது நீங்கள் அவசரப்படக்கூடிய ஒன்றல்ல. அது ஒரு விதையைப் போல மெதுவாக வளர்கிறது, மேலும் பொறுமையுடனும் கவனத்துடனும் இருந்து வருகிறது. ஆலிவர் பெருமிதத்துடன் சிரித்து, நீங்கள் நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். இலக்கைப் போலவே ஞானத்திற்கான பயணமும் முக்கியம். அன்று முதல் சாமி காட்டில் உள்ள புத்திசாலி அணில்களில் ஒருவராக மாறியது. சாமி எல்லாவற்றையும் அறிந்ததால் புத்திசாலியாகவில்லை. பொறுமை, கேட்பது மற்றும் கவனிப்பதன் மதிப்பை கற்றுக்கொண்டதால் தான் புத்திசாலியானது. கதையின் நீதி: உண்மையான ஞானம் பொறுமை, செவிசாய்த்து கேட்பது மற்றும் உங்களை சுற்றியுள்ள உலகை கவனிப்பதில் இருந்து வருகிறது. ஒரு விதை வலிமை மிக்க மரமாக வளர்வது போல ஞானமும் வளர நேரம் எடுக்கும்.
Like, share, subscribe Hanibee Kidz channel. Thanks for watching.